MEGHA இவங்களை எங்கே பார்த்த மாதிரி இருக்கா? பேட்டை மூவியில் நம்ம நல்லாவே இவங்களோட ஆக்டிங் நம்ம எல்லாருக்கும் மனசில் பதிஞ்சிருக்கும். அவங்களோட மேரேஜ்க்காக பார்த்தீங்கன்னா நேரடியாக போய் ஃபேமிலியோடு சேர்ந்து ரஜினி சாரை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஹாப்பி மூமெண்ட்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்களோட ஃபர்ஸ்ட் மூவி தெலுங்குல தான் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. நான் தொடர்ந்து தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா என்னை நோக்கியும் பாயும் தோட்டா, வந்தா ராஜாவாக தான் வருவேன், வடக்குப்பட்டி ராமசாமி, இந்த மாதிரி தமிழ்லலாம் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய தெலுங்கு மூவிஸ்லையும் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. மேகா வந்து பார்த்தீங்கன்னா சென்னை பொண்ணு தான். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மூவிஸில் நடிக்கிற எல்லா இதுலேயுமே இவங்களோட வாய்ஸ் ஓவர் தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரீசெண்டாக அவங்களோட மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா சாய் விஷ்ணு. இவர் வந்து நியூயார்க்கில் ஃபிலிம் மேக்கிங் வந்து படிச்சிருக்காரு. மூவி வந்து டைரக்ட் பண்ணுன்றது இவரோட பயங்கரமான பேஷன்னு சொல்லியிருந்தாங்க. மேகாவும் இவங்க ரெண்டு பேரும் எப்படி லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, மேகாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட பிரதர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சாய் விஷ்ணு. ஸோ அது மூலியமாக இவங்க ரெண்டு பேரும் வந்து பழகி அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் ஆகி அதுக்கப்புறம் லவ் பண்ணி இப்போ ரெண்டு ஃபேமிலியோட சம்மதத்தோட அவங்களோட மேரேஜும் வந்து ரொம்பவே சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமில் கூட ஆக்ட் பண்ணியிருக்காங்க, பேசினால் போதுமே அன்பேன்னு. ஸோ அந்த ஷார்ட் ஃபிலிம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா மறக்காமல் சொல்லுங்கள். இவங்களோட வெட்டிங், அது மட்டும் இல்லாமல் ரிசப்ஷன், மெஹந்தின்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபேரி டைல் போல் ரொம்ப சூப்பராக வந்து கிராண்டாக நடந்து முடிஞ்சுது. அந்த அழகான மொமெண்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த லவ்லி ஜோடிக்கு நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். மேகா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, அவங்க நடிச்ச எந்த மூவி பிடிக்குன்றது மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.